Welcome to village barber stories dot com. ராமின் அம்மா முதலாம் பாகம். பிரின்சியின் அறைக்கு முன்பு காத்து கொண்டே இருந்த பெற்றோர்கள் வரிசையில் நானும் நின்று கொண்டு இருந்தேன். பத்தாம் வகுப்பு பரீட்சைகள் முடிவுகள் வெளியாகி இருந்தன. நான் எதை நினைத்து பயந்தேனோ அது கடைசியில் நடந்துவிட்டது. என் மகன் ராம் என் கனவுகளில் மண்ணை அள்ளி போட்டது போல ஜஸ்ட் பாஸ் ஆகி இருந்தான். தொடர்ந்து அந்த பள்ளியில் படிக்கும் வாய்ப்பையும் இழந்து இருந்தான். ராமின் அப்பா அவனுக்காக வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு வேலை செய்ய, நானும் அவனுக்காக இங்கு ஒரு கம்பெனியில் வேலை செய்து அதிக பணம் கட்டி இந்த பள்ளியில் ஃப்ரீ கேஜியில் இருந்து படிக்க வைத்து வருகிறேன். அந்த படிப்பு இனி வரும் இரண்டு வருடங்களுக்கு இல்லை. படிடா என்று சொல்லும்போது எல்லாம் அவன் வார்த்தையை அவன் மதிப்பது கூட இல்லை. ப்ளஸ் ஒன் மாணவர் சேர்க்கை பட்டியலில் ராமின் பெயர் இல்லை என்றதும் நான் துடித்து போனேன். எப்படியாவது பிரின்சியிடம் பேசி ராம் தொடர்ந்து இந்த பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என்று விரும்பினேன். அப்படி கிடைக்கவில்லை என்றால் இனி எந்த பள்ளியில் சீட் வாங்குவது, அவன் எதிர்காலம் என்ன என்று நான் என் மனதில் நினைத்து பயந்து கொண்டு இருந்தேன். மிஸ்ஸஸ் ஸ்வேதா வாங்க. நான் வேகமாக பிரின்சியின் அறைக்குள் நுழைய அங்கு சேரில் உட்கார்ந்து இருந்தவனை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். அரவிந்த் என் காலேஜ் சீனியர். ரொம்ப வருடங்களுக்கு பிறகு அவனை நான் இப்போதுதான் பார்க்கிறேன். அவன் முன்பு ராமின் மார்க் ஷீட் இருக்க அரவிந்த் அதையே உற்று பார்த்து கொண்டு இருந்தான். என்னை அவன் அடையாளம் கண்டு கொண்டானா என்று கூட எனக்கு தெரியவில்லை. ரொம்ப வருத்தமாக இருக்குது மேடம், மேக்ஸ் கூட ஜஸ்ட் பாஸ் தான் பண்ணியிருக்கான் ராம். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்க. நான் எதை வச்சு உங்கள் பையனை ப்ளஸ் ஒனில் அட்மிஷன் கொடுக்கணும் சொல்கிறீங்க? ப்ளீஸ் தயவு பண்ணுங்க சார், எங்களுக்கு ஒரே பையன், அவன் எதிர்காலமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? ஒரு ஷார்ஜாவில் ஒர்க் பண்ணுறாரு. எங்களுக்காக அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு என்று சொல்லும்போது என் கண்களில் என்னை மீறி கண்ணீர் வழியத் தொடங்கியது. எனக்கு புரியுது, ஆனால் அதுக்காக ராம் மாதிரி ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ஹெல்ப் பண்ண சொல்கிறீங்க? தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க, அவனோட கேரியரே ஸ்பாயில் ஆகிடும். தயவு செய்து அவனுக்கு சீட் கொடுங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். நீங்கள் சொல்கிறது என்னன்னு எனக்கு புரியலை. நாங்கள் டொனேஷன் வாங்குறது இல்லை. பெரிய இடத்து சிபாரிசு இங்கே செல்லாது. உங்களால் என்ன பண்ண முடியும்?
உண்மைதான் சார், என்னால் எதுவும் சொல்ல முடியாதது தான். வேறு வழி இல்லாமல் சொல்லிட்டேன். உங்கள் கவலை எனக்கு புரியுது. பிரின்சிக்குன்னு சில அதிகாரங்கள் இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். அதுக்கு உங்களால் ஒன்று பண்ண முடியும்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் சார், நான் என்ன செய்யணும்? என்ன ஸ்வேதா மேடம், நான் என்ன கேட்க போகிறேன்? என்னோட தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியுமே. அரவிந்த். வாவ், என் பேரை சொல்ல எவ்வளோ நேரமா ஸ்வேதா? நீ இன்னும் மறக்கலையா அரவிந்த்? நீ இன்னும் மறக்கலையா அரவிந்த்? அதை எப்படி மறக்க முடியும்? மறக்கிறது மாதிரியா சம்பவம் பண்ணியிருக்க நீ? சாரி அரவிந்த், என்னை மன்னிச்சிடு. அது விடு, காலேஜில் உன் பின்னாடியே சுற்றினதுக்கு உன் அழகு மட்டும் காரணமில்லை, உன்னோட உன்னோட நீளமான முடியும் தான். அது இப்போது எனக்கு மொத்தமாக வேணும். என்ன சொல்கிற அரவிந்த்? ஆமாம் ஸ்வேதா, எனக்கு உன் முடி மொத்தமாக வேணும். அப்போ தான் ராம்க்கு சீட் கிடைக்க. என்ன அரவிந்த் இது? நான் கல்யாணமானவன், என்னை இப்படி கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறியே? என்ன பண்ண ஸ்வேதா, எனக்கு உன் முடி மேலே இருந்த ஆசை இன்னும் கொஞ்சம் கூட குறையல. நீ ஓகேன்னு சொல்லு, நான் உன் பையனுக்கு இப்போவே அட்மிஷன் கொடுக்குறேன். நிஜமாக அட்மிஷன் கொடுப்பியா? கண்டிப்பாக ஸ்வேதா. சரி, என் பையனுக்காக நான் நீ சொன்னதுக்கு சம்மதிக்கிறேன். ஓகே ஸ்வேதா, இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணு என்று ஒரு ஃபார்மை கொடுத்த அரவிந்த் தன்னுடைய சீட்டை விட்டு எழுந்து வந்து ஸ்வேதாவின் ஃப்ரீ ஹேர் விட்டிருந்த முடியை தடவி பார்த்தான். ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஸ்வேதா. ஸ்வேதா கூச்சத்தில் நெளிய சில நிமிடங்கள் அரவிந்த் அவளுடைய முடியை ஆசையாக தடவிக்கொண்டு இருந்தான். அரவிந்த், ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டேன். சரி ஸ்வேதா, நீ வீட்டுக்கு போகலாம். அப்போது ராம் அட்மிஷன் அது நாளைக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நீ உன் முடியை மொட்டை அடித்து எனக்கு முழுசாக தரணும். அதுக்குள்ளே எப்படி ராம்? நான் என் ஹஸ்பண்டுக்கிட்ட பேசணும். அதெல்லாம் டைம் இல்லை ஸ்வேதா. ஸ்வீட் புல்லாகிட்டால் நான் நினச்சா கூட ஒன்றும் பண்ண முடியாது. சரி ராம், இப்போ என்ன பண்ணணும்? நீ வீட்டுக்கு போ. சரியாக ரெண்டு மணிக்கு நான் உன் வீட்டுக்கு வரேன். வந்து உன் முடியை மொட்டையடித்து நானே எடுத்துக்கிறேன் என்று சொல்ல ஸ்வேதா வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு கிளம்பினாள். அந்த அறையில் வெளியே வந்த ஸ்வேதா மகனின் படிப்புக்காக தன்னுடைய முடியை இழக்கப் போவதை எண்ணி சோர்ந்து போனாள். ஆனால் இதை தவிர வேறு வழி இல்லை என்பதால் தன்னைத்தானே தேற்றிக் கொண்டாள். வீட்டுக்கு வந்த ஸ்வேதா ராமை பார்க்க அவன் கேம் விளையாடி கொண்டு இருந்தான். அம்மா, என்னாச்சுமா? ராம், ஏன் இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்க? நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு புரிஞ்சுக்கோ. உன் அட்மிஷனுக்காக நான் அலைஞ்சிட்டு இருக்கேன், நீ கேம் விளையாடிட்டு இருக்க.
இப்போ என்னாச்சுமா, ஏன் இப்படி கத்துற என்று சொன்னவன் அவளை அலட்சியம் செய்துவிட்டு மீண்டும் கேம் விளையாட ஸ்வேதா தன் மகனுக்கு தான் படும் கஷ்டம் தடம் தெரிய வேண்டும் என்று நினைத்தாள். மணி ஒன்று நாற்பத்தைந்து ஆக ஸ்வேதா கொஞ்சம் பதட்டத்துடன் உட்கார்ந்து கொண்டு இருந்தாள். ராம் எதையும் கண்டுகொள்ளாமல் விளையாடி கொண்டு இருக்க ஸ்வேதா ராமை கூப்பிட்டாள். ராம், கொஞ்சம் இங்கே வா. என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? இப்போது உன் பிரின்ஸ்பால் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாரு, அதனால் நீ கொஞ்சம் இங்கேயே இரு. பிரின்சியா? எதுக்குமா? எல்லாம் உன் அட்மிஷன் பற்றி பேசத்தான். ஸ்வேதா சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே சரியாக இரண்டு மணிக்கு அரவிந்தின் பிஎம்டபிள்யூ கார் ஸ்வேதாவின் வீட்டின் முன் வந்து நின்றது. ராம், உன்னோட பிரின்ஸ்பால் சார் வந்து இருக்காங்க, அவங்க போகிற வரை நீ வீட்டிலேயே இருக்கணும் என்று மீண்டும் சொன்னாள் ஸ்வேதா. உள்ளே வந்த அரவிந்தை பார்த்து பவ்யமாக வணக்கம் சொல்லிவிட்டு கைகளை கட்டி கொண்டு நின்றான் ராம். ராம், உன் அம்மா நீ நம்ம ஸ்கூல்லையே மறுபடியும் கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் உனக்கே தெரியும் நீ அதுக்கு தகுதி இல்லை, உன்னோட மார்க் ரொம்ப குறைவுன்னு. ஸ்வேதா குறுக்கிட்டு, இல்லை சார், இனிமேல் ராம் ரொம்ப நல்லா படிப்பான், நல்ல மார்க் வாங்குவான் என்று அரவிந்திடம் கெஞ்சினாள். ராம் தன் அம்மா தனக்காக பிரின்சியிடம் கெஞ்சுவதையும் பிரின்சி அலட்சியமாக பேசுவதையும் பார்த்த ராமின் கண்கள் அவனை அறியாமல் கண்ணீர் விட்டது. ஒரு கட்டத்தில் ஸ்வேதா அரவிந்தின் கால்களில் விழுந்து கெஞ்சினாள். அம்மா இப்படி கேவலப்படுவதை பார்த்து தன்னால் தான் அம்மா அவன் அவமானப்படுகிறாள் என்று நினைத்தாலும் தன்னுடைய படிப்புக்காகத்தான் என்று அமைதியாக நின்று இருந்தான். ஸ்வேதா, நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் பையன் நம்ம ஸ்கூலில் படிக்கணும்னா சும்மா காலில் விழுவதை விட்டுட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். என்ன சார் பண்ணணும்? என் மகன் படிப்புக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். மிஸ்ஸஸ் ஸ்வேதா, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க. உங்கள் அழகுக்கு முக்கிய காரணமே உங்களோட நீளமான முடிதான். அது எனக்கு மொத்தமாக வேணும். என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு புரியலை. ஸ்வேதா, எனக்கு உங்கள் முடி மொத்தமும் வேணும். அதனால் அதை இப்போவே என் கையால் மொட்டை அடித்து எடுத்துக்க போகிறேன். அரவிந்த் சொன்னதை கேட்ட ராம் ராஸ்கல் என்று அவனை பார்த்து கத்திக்கொண்டே அவனுடைய சட்டையை கொத்தாக பற்றினான். ராம், என்ன பண்ணுற? இப்படியா நடந்துப்ப? சார்கிட்ட சாரி கேளு. உன் படிப்புக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். வேணாமம்மா ப்ளீஸ் என்று கதறினான் ராம். அப்போது உன் படிப்பு கோவிந்தா, நீ எந்த ஸ்கூல்லையும் சேர முடியாத மாதிரி பண்ணிடுவேன் என்று அரவிந்த் மிரட்ட, தயவு செய்து அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க சார், நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நான் என் முடியை உங்களுக்கு தரேன் என்று ஸ்வேதா சொல்லவும், உன்னை கொல்ல போறேன்டா என்று ராம் அரவிந்த் மேல் பாய, அரவிந்த் சுலபமாக அவனை ஒரு கையால் மடக்கி சோபாவில் அமுக்கினான். அருகில் நின்று கொண்டு இருந்த ஸ்வேதாவின் சேலையை பிடித்து இழுத்து அதை வைத்தே ராமை சோபாவில் கட்டி போட்டான். ராம் உதவிக்கு யாரையாவது அழைக்க கத்த முயல தன்னுடைய கர்ச்சீப்பை எடுத்து அவன் வாயில் வைத்து அமுக்கி அதையும் கட்டிவிட்டான். ராமின் முகம் பீதியில் நடக்கப் போவதை நினைத்து பீதியில் வெளிறிப்போய் இருந்தது. அடுத்த பாகம் விரைவில் வரும். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.